வணக்கம். இன்றைக்கி நம்ம பேசியிருக்கிற தலைப்பு வந்து விருதுநகர் விவசாயிகள் பெருவாரியாக சந்திக்கக்கூடிய பிரச்சனை பற்றி நம்ம பேசுகிறோம். பொதுவாகவே நம்ம பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகளுக்கு நீர் ஆதாரம் வந்து இருக்குது. ஆனால் அந்த நீர் ஆதாரம் வந்து பிரச்சனைகரமாக இருக்கிறதுனால அவங்க செய்யக்கூடிய விவசாயம் வந்து கொஞ்சம் சிக்கலாக இருக்குது. பொதுவாகவே நம்ம இதில் பார்க்குறோம், நம்ம தண்ணி டெஸ்ட்டு எடுத்துருவோம். தண்ணி டெஸ்ட்டு எடுத்த பிறகு அதை வச்சுக்கிட்டு நம்ம அந்த டெஸ்ட் ரிப்போர்ட்டை வச்சுட்டு நம்ம என்ன மாதிரியாக விவசாயத்தை கடைபிடிக்கணுங்கிறதுல பெரிய ஒரு கருத்து கிடையாது. நம்ம எப்பயும் போல் அந்த தண்ணியை எடுத்துகிட்டு ஃப்ரீ கரண்ட்டை யூஸ் பண்ணிவிட்டு நம்மளுடைய ஒரு கணக்கு வழக்கு இல்லாமல் நீர்ப்பாசனம் வந்து செய்வோம். தொடர்ந்து நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்க இருக்க என்ன ஆகுது அப்படின்னா, பெருவாரியான நிலங்கள் விருதுநகர் பகுதியில் வந்து அது வந்து உப்பு படர்ந்தோ அல்லது அலிமாந்திரமாகியோ வந்து சாகுபடிக்கு ஏற்ற நிலமாக மாறு ஆயிடுது. ஒரு காலத்தில் நல்ல ஒரு வளமான நி இருந்த நிலம் கூட நாம் வந்து விவசாயம் செய்ய செய்ய நீர்ப்பாசனம் செய்ய செய்ய அது வந்து பிரச்சனைக்குரிய நிலமாக மாறுது. அப்போ நம்ம என் மண் பரிசோதனை நீர் பரிசோதனை செய்த பிறகு அதை அதில் கொடுக்கப்பட்ட ரிப்போர்ட்டை வந்து சரியான அளவில் பார்த்து கவனித்து அதை வைத்து ஒரு கணிப்பு செய்து நம்ம வந்து விவசாயத்தை மேற்கொள்ள வேண்டும். பொதுவாக பார்க்குறோம், நம்ம பகுதியில் என்ன மாதிரியான விவசாயத்தில் பார்த்திங்கன்னா பைகார்பனேட் அப்படிங்கிறக்கூடிய வகையான நீராக இருக்குது. அதே மாதிரி மெக்னீசியம் அப்படிங்கிற உப்பும் வந்து பல விவசாயிகளுக்கு அதிகமாகவே தான் இருக்குது. ஆனால் நீங்கள் ஈஸியை போய் பார்த்தீங்கன்னா, அதாவது உப்புத்தன்மை இருக்கான்னு பார்க்குறப்ப அந்த நிலங்களில் பார்த்தீங்கன்னா உப்புத்தன்மை கம்மியாக தான் இருக்குது. ஆனால் உப்புத்தன்மை கம்மியாக இருக்குங்கிறதுனாலே ஒரு நிலம் வந்து ஒரு அந்த பாசன நீர் வந்து பிரச்சனை இருக்காது அப்படிங்கிற அபிப்பிராயத்துக்கு கொண்டு போக வேண்டாம் விவசாயிகள். உப்புத்தன்மை இல்லை அப்படின்னு இருக்கும். ஆனால் உங்கள் இதில் பார்த்தீங்கிறப்ப பைகார்பனேட் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கலாம், மெக்னீசியம் அதிகமாக இருக்கலாம். இல்லை மெக்னீசியம்ங்கிறது வந்து தேவையை விட, அதாவது ஒரு பயிர் சத்தாக இருக்கக்கூடிய அளவு விட இல்லை அதை பாதிக்க முடியாத அளவு கூட இருக்கலாம். ஆனால் அந்த தனிப்பட்ட அந்த மெக்னீசியம்ங்கிறத பார்க்குறத விட அதோடு சேர்த்து நம்ம கால்சியம் அப்படிங்கிறதையும் நம்ம தண்ணியில் என்ன இருக்குது அப்படிங்கிறத பார்க்கணும். இந்த மெக்னீசியம் கால்சியம் ரேஷியோ அப்படின்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க, அதுவும் ரொம்ப முக்கியம். அப்போ ஒரு தண்ணியில் வந்து பைகார்பனேட் இருக்குது, மெக்னீசியம் கால்சியம் ரேஷியோ வந்து சரியாக இல்லை அப்படின்னா அது வந்து நிச்சயமாக பிரச்சனைக்கு உருவாக்குவதற்கான வாய்ப்புள்ள நிலமாக இருக்கும். அதனால் நீங்கள் வந்து முன் முன்கூடியே எச்சரிக்கையாக இருக்கணும். இப்போ நம்மக்கிட்ட வந்த ஒரு ரிப்போர்ட்டும் அந்த மாதிரி தான் இருக்குது. அந்த ரிப்போர்ட்டை பார்க்குறப்பயே C one S one R two அப்படிங்கிற வகைப்படுத்தப்பட்ட நீராக இருக்குது. இந்த இதில் அந்த நீரில் பார்க்குறப்ப நம்ம இன்னொரு பிரச்சனையும் இருக்குது. பிஹெச் பார்த்தோம்னா அல்கலைன் பிஹெச்க்கு போயிடுச்சு. அப்போ என்னென்னா பயிர் சத்துக்களை எடுக்கிறதுக்கும் அது ஒரு சிக்கலை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பாகவும் இருக்குது. அப்போ இந்த மாதிரி bicarbonate, alkaline P H, calcium magnesium ratio சரியாக இல்லை, இந்த மாதிரியான இதில் என்ன மாதிரி பிரச்சனைகள் வரும் அப்படின்னா உங்கள் ட்ரிப்பு வந்து அடைச்சிக்கிறதுக்கான வாய்ப்பு ஆகலாம். அப்போ இந்த மாதிரி ட்ரிப்புலாம் அடைக்குது அப்படின்ன உடனே நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு மேக்னெட் ஒன்று சொல்கிறாங்க சார், நாங்கள் முப்பதாயிரரூவா நாற்பதாயிரரூவான்னு போட்டு நாங்கள் மோட்டரில் மாட்டினா அது நல்லா இருக்குது அப்படிங்கிற மாதிரி விவசாயிகள் வந்து சொல்கிறாங்க. அதனால் எங்களுக்கு ம மண் இந்த உப்புடைய பிரச்சனையை நாங்கள் தீர்த்துட்டோம் அப்படிங்கிறாங்க. இல்லை, அப்படி அதனால் அந்த பிரச்சனை தீராது. நீங்கள் அந்த மேக்னெட் மாட்டுறதுனால உங்கள் உப்பு வந்து அந்த குழாயில் படிகிறது தான் குறையுதே தவிர அந்த காலம், அந்த குழாயிலேருந்து தண்ணி வெளியே வர்ற காலத்துக்குள்ளே அது வந்து படியாமல் இருக்கும். ஆனால் கீழே மண்ணில் வந்த பிறகு அதனுடைய ரியாக்ஷன் வேறு மாதிரி தான் இருக்கும். அதனால் பிரச்சனைகள் வந்து நீங்கள் மேக்னெட் போட்டாலும் பிரச்சனைகள் தீராது. அப்போ நீங்கள் இந்த மேக்னெட் அப்படிங்கிறது வந்து நீங்கள் சொ சொல்லக்கூடிய இன்றைக்கி நம்ம பார்க்கக்கூடிய நிலத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனையை தீர்க்காது. அதனால் நீங்கள் வந்து உங்கள் நிலங்களில் பிரச்சனைகள் இருந்தால் ஒரு நல்ல ஒரு விவசாய ஆலோசகரை பார்த்து நீங்கள் அதை சரி செஞ்சுக்கிறது தான் சரியான தீர்வாக இருக்கும். அதை விட்டுட்டு நீங்கள் வந்து ஒரு மேக்னெட்டு போட்டால் நமக்கு வந்து பிரச்சனை தீர்ந்துடும் அப்படிங்கிறது வந்து நிச்சயமாக தீராது. ஏன்னா அது வந்து வெறும் உப்பு வந்து அங்கே படிமானத்தை தான் குறைக்குமே தவிர மண்ணில் சேரக்கூடிய பிரச்சனைகளையோ மண்ணில் என்ன மாதிரியான மே பராமரிக்கணும் அப்படிங்கிறதையோ இந்த நீரை எப்படி பராமரிக்கணுங்கிறதையோ உங்களுக்கு அது சொல்ல போகிறதில்ல. எனவே விவசாயிகள் தகுந்த வி விவசாய ஆலோசகரை அணுகி இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்கக்கூடிய நீர்களை வந்து தீர்வு காண வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.